டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழு இரங்கல்தான் அங்கே அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமையில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா எழுபது பெர்சன்டேஜ் வந்து வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சாமையில் ஐநூற்றி மூணு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்னை வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே